இன்றைய தினம் எஸ்ஒய்யூ சார்பாக நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாகன பேரணி பாலஸ்தீன விடுதலைக்கான ஒரு பேரணியாக நடைபெற்றது. நமக்கெல்லாம் தெரியும், கடந்த அறுநூற்றி இருபத்தி ஏழு நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளிலையும் வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அந்த தாக்குதல்களில் இதுவரைக்கும் சுமார் எழுபத்தி ஏழாயிரம் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள். முழு காசாவும் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமான அழிவை சந்தித்திருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் தொடர்ந்தும் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்துகிறது. நேற்று மாத்திரம் ஐம்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். காசாவுக்குள்ள உணவு தேடச் சென்றவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்படி உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, மருந்துகள் இல்லை. ஒவ்வொரு நாளும் அவர்கள் உண்ண வழியில்லாமல் மரணிக்கிற ஒரு நிலையும் உருவாக இருக்கக்கூடிய நேரத்தில் அதை தாண்டி இந்த யுத்தத்தினால் பல பேரும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், அண்மையில் கிரேட்டா தன்பர்க், ரீமா ஹசன் போன்றவர்கள் கிளம்பி கடல் வழியாக நாங்கள் உணவு கொடுக்க போகிறோம்னு போனாங்க. அவர்களையும் இஸ்ரேல் கைது செய்திருந்தது. அவர்களுடைய கப்பல் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது. இப்படியான அநியாயங்கள் எல்லாம் தொடர்ந்து கொண்டிருக்கும் போது சர்வதேச மட்டத்தில் இந்த மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம், போராட்டம் நடைபெற்று வருகிறது. ஏன்னா இந்த மக்கள் மறக்கடிக்க செய்யப்படுகிறார்கள். இந்த மக்களுக்கு என்ன நடக்கிறது என்பது சர்வதேசத்திற்கு தெரிய வேண்டும் என்கிற காரணத்தினால தான் இது நடத்தப்படுகிறது. ஒரே ஒரு கவலை என்னன்னு கேட்டால், எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தாலும் ஓரளவுக்கு உண்டான மக்கள் திரளத்தான் நம்ம பார்க்க முடிகிறது. எனவே எல்லா ஊர்கள்லையும் இப்படியான கூட்டங்கள் நடைபெற வேண்டும், இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற வேண்டும். நிறைய முஸ்லீம் பெரும்பான்மையான கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான இப்படியான பேரணிகளை, அதே போன்ற பொதுக்கூட்டங்களை நடத்துங்கள் என்கிற கோரிக்கையும் இந்த இடத்துல நாங்கள் முன்வைத்துக் கொள்ள விரும்புகிறோம்.
Free, free Palestine! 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 Free, free Palestine!